அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஜூலை மாசம் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாள் நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இன்னைக்கு நைட்டுக்குள்ள பர்ஸ்ல நீங்க இத மட்டும் வச்சாலே போதும், உங்க பர்ஸ்ல பணம் நிரம்பி வழியும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததா நமக்கு இருக்கு. இந்த நாளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில ஆஷாட நவராத்திரியோட கடைசி நாள், நிறைவு நாள் இன்னைக்கு நமக்கு இருக்கு. அந்த வகையில இந்த நாள் நமக்கு கடைசி வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. இந்த நாள் திரும்பி வர்றதுக்கு அடுத்த ஒரு வருஷம் நம்ம காத்திருக்கணும். அடுத்த வருஷம் கூட இந்த ஆஷாட நவராத்திரியோட நிறைவு நாள் வெள்ளிக்கிழமையில வருமாங்கிறது நமக்கு தெரியாது. அந்த வகையில இந்த நாள் திரும்பி வராத அற்புதமான ஒரு நாளா அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட நாள்ல பணத்தை வசியம் செய்யறதுக்கு பர்ஸ்ல வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு தேவையான பொருட்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்க உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம். அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா வெள்ளிக்கிழமை நாள்னாலே நாம அசைவம் சாப்பிட மாட்டோம். ஒரு சிலருக்கு சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். இப்படி நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே இல்லாத ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம்னே சொல்லலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பட்டை நமக்கு தேவைப்படும். இப்ப நான் ஸ்கிரீன்ல உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இந்த மாதிரி சுருள் பட்டையையும் நீங்க இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா சாதாரணமா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பட்டை இருக்கும் இல்லையா, அதை கூட பயன்படுத்திக்கோங்க. புதுசா வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ உங்க வீட்டுல என்ன இருக்கோ அந்த பட்டையை எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சைஸ்ல ஒரே ஒரு பட்டை இருந்தா கூட போதுமானது. இந்த பட்டைக்கு பணவசிய சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதனாலதான் பணவசிய பரிகாரங்கள்ல பட்டைக்கு முதலிடம் இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா நமக்கு எழுதுறதுக்கு பேனா, sketch pen, marker, glitter pen, ball point pen இதுல ஏதாவது ஒண்ணு தேவைப்படும். கிரீன் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா, அப்படி இல்லைன்னா ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள்.
எப்பயும் போல ரொம்ப ரொம்ப எளிமையான அதே சமயம் கை மேல பலனை கொடுக்கக்கூடிய பரிகாரத்தை தான் இப்பயும் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். ராகு காலம் இல்லாத யமகண்டம் இல்லாத டைமா பார்த்து செய்யுங்க. இன்னைக்கு ராகு கால நேரம் எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா காலையில பத்து முப்பது மணியில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்கு. யமகண்டம் மத்தியானம் மூணு மணியில இருந்து நாலு முப்பது மணி வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்துக்கிட்டு மத்த எந்த நேரத்துல வேணாலும் நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். எப்பயுமே நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு பெஸ்டான டைம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். அந்த வகையில நமக்கு பெஸ்டான டைம் இன்னைக்கு எப்ப வருதுன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள்ல வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரம் பெஸ்டான டைமா இருக்கு. மத்தியானம் ஒரு மணியில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரைக்குமே இந்த சுக்கிரஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு டைம்ல நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி சுக்கிரஹோரை நேரத்துல செய்யும் போது உடனடியா நல்ல ஒரு பணவசியம் நமக்கு ஏற்படும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். பொதுவா நாம எந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் போதும் நம்ம மனசுக்குள்ள கவலை, பயம், கஷ்டம், சந்தேகம், குழப்பம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. அதெல்லாம் வெளியில தள்ளுறதுக்காக தான் இந்த மாதிரி மூச்சை ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட சொல்றேன். இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது நம்ம மனசு ரிலாக்ஸ்ட் ஆகும். இந்த டைம்ல நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய ஹார்மோன்ஸ், அதாவது சுரப்பிகள் நம்ம மனசுல அற்புதமான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டைம்ல எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது நமக்கு சக்சஸ்ஃபுல்லா முடியும். அப்போ பரிகாரத்தை செய்யும் போது இது நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். சரி, இந்த மாதிரி மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விட்டதுக்கு அப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் வாராகி அம்மா கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எப்பயுமே சொல்ற மாதிரி எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பிரார்த்தனை செய்யும் போது பயன்படுத்த வேண்டாம். அதாவது கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், பண தடைகள் விலகணும், இது எல்லாமே எதிர்மறையான வார்த்தைகள் தான். எதிர்மறையான விளைவுகளை தான் நமக்கு ஏற்படுத்தும். நாமளே நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் கடன் பிரச்சனையும் தீர்றதுக்காக தான் இந்த பரிகாரத்தை செய்யறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எதிர்மறையா நாம பிரார்த்தனை செஞ்சுக்கும் போது அது இன்னமுமே பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையையும் தான் நமக்கு கொடுக்கும். அதனால ஈர்ப்பு விதி பயிற்சிகளை செய்யும் போது முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி பாசிட்டிவான மனநிலையில பரிகாரங்களை நீங்க செய்யுங்க.
சரி, இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பட்டையில இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஃபெகு சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. ரூன் சிம்பல்ல இருக்கக்கூடிய பவர்ஃபுல்லான சிம்பல் தான் இந்த ஃபெகு சிம்பல். இந்த ஃபெகு சிம்பலை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அளவில்லாத பணத்தை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சிம்பல் இந்த ஃபெகு சிம்பலை இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கிற மாதிரியே அந்த பட்டையில நீங்க வரைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பட்டைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கோங்க. பணம் உங்களை தேடி வந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த சந்தோஷமான மனநிலையில இந்த பட்டைய உங்க கையில வச்சுக்கிட்டு பணத்துக்கான அஃபர்மேஷன்ஸ் எதையாவது நீங்க சொல்லுங்க. நம்ம சேனல்ல நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லக்கூடிய பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன், நான்கு திசைகளில் இருந்தும் இருபத்தி நாலு மணி நேரமும் நான் பணத்தை ஈர்த்து கொண்டே இருக்கிறேன். இங்கிலீஷ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க I am a powerful money magnet. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச எந்த அஃபர்மேஷன் வேணாலும் நீங்க சொல்லலாம். இப்படி ஃபெகு சிம்பல் வரைஞ்ச பட்டைய உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அஃபர்மேஷனை குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் சொல்லுங்க. மேக்சிமம் எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லலாம். இந்த மாதிரி அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பட்டைய பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்ல நீங்க வச்சிருங்க. கட்டாயமா பர்ஸ்ல பத்து ரூபாய் பணமாவது இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லுவேன், பர்ஸ்ல எப்பயுமே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை நம்ம வச்சுக்க கூடாது. இதுவே நமக்கு பணவரவுல தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள்னு சொல்லும் போது வண்டி சாவி, வீட்டு சாவி, இந்த மாதிரி எந்த ஒரு சாவி வச்சிருந்தாலும் அதை எடுத்து வெளியில வச்சிருங்க. அடுத்ததா நிறைய பேருக்கு இந்த ஹேர் பின், சேஃப்டி பின் இதெல்லாம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். இது எல்லாமே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் தான். அதையும் உங்க பர்ஸ்ல இருந்து எடுத்து வச்சிருங்க. பரிகாரம் செய்யும் போதுன்னு மட்டும் இல்லாம பொதுவாவே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் பர்ஸ்ல இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. அப்படியே உங்க பர்ஸ்ல இதெல்லாம் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து வெளியில வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பட்டைய பர்ஸ்ல வைங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். ஒரு மாசம் வரைக்கும் இந்த பட்டை அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு எப்ப உங்க கண்ணுல படுதோ அப்ப இதை எடுத்து ஒண்ணு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா எரிச்சிருங்க. நம்பிக்கையோட செய்யற எல்லாருக்குமே அளவில்லாத பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.